அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ட புழுகு ஆகாச புழுகு அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இனிமே அதையெல்லாம் ராகுல் புழுகு ட்ரம்ப் புழுகு அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி புழுகிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த நோபல் நோபல்னு கேட்டுக்கிறார் இல்லையா ட்ரம்ப், அந்த மாதிரி இந்த பொய் சொல்றதுல வந்து இக்னோபல் அப்படின்னு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கறதா இருந்தால் அந்த செலெக்ஷன் கமிட்டி மண்டை காஞ்சி போயிடுவாங்க. ராகுலுக்கு கொடுக்கறதா இல்லை ட்ரம்ப்புக்கு கொடுக்கறதா அப்படின்னு. அந்த அளவுக்கு டஃப் காம்படிஷன் இருக்கு ரெண்டு பேர்த்துக்கிட்டையும். டஃப் காம்படிஷன் சொன்னாலும் ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. புழுகிறது புழுகிறது தான், ஆனா அதுல ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் ராகுலை பொறுத்த வரைக்கும் அவர் முதல்ல ஏமாந்துட்டு மற்றவங்களை ஏமாத்தணும்னு ட்ரை பண்றாரு. அண்ணன் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை ஏமாத்தணும் அப்படின்னு காரியத்துல இறங்கி மற்றவங்க ஏமாறாம அவர் ஏமாந்த மாதிரி நடிக்கிறதுனால அவர் ஏமாந்து போறார். ஸோ அது முன்ன இது பின்ன, இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். அப்படி என்ன ஏமாத்துறாங்க ஏமாந்து போறாங்க அப்படின்னா சொல்றேன், ரெண்டு பேர் விஷயத்துலையும் நான் விலாவாரியா சுருக்கமா சொல்றேன். சரி, அண்ணன் ராகுல் எடுத்துப்போம். அரசியலை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியா இருக்கும்போது நம்ம ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அப்போ அதனுடைய லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு நாம தாங்க அதை எடுத்துட்டு போனோம். போற போக்கில் ஏதோ ஒரு குற்றச்சாட்டை சொல்றது, அதுக்கப்புறம் காணாம போயிடுறது கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து புதுசா ஒரு குற்றச்சாட்டை சொல்றது, முன்னாடி ஒன்று சொன்னமே அதனோட நிலைமை என்னாச்சு அதை பத்திலாம் கவலையே படுறதில்லை. இப்படிலாம் இருந்தீங்கன்னா மக்கள் வந்து உங்களை ஒரு சீரியஸ் பொலிட்டீஷியனா என்னைக்குமே ஏத்துக்க மாட்டாங்க. அது சரி, ராகுல் வந்து என்னைக்கு சீரியஸ் பொலிட்டீஷியனா இருந்திருக்காரு அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியாதுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பெங்களூர் கர்நாடகாவில் வந்து ஓட் சோரி அப்படின்னு ஆரம்பிச்சார். கடகடன் வந்தார், ஒரு பிபிடி ஸ்லைட் ஷோ எல்லாம் போட்டு காமிச்சாங்க. அது பாருங்க இப்படி இருக்குது அப்படி இருக்குது, ஓட் சோரி இப்படித்தான் வந்து பாஜக ஜெயிக்கின்றது அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைத்தார். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருக்கவங்கெல்லாம் நியூக்ளியர் பாம்பு போடுவார், ஹைட்ரஜன் பாம்பு போடுவார் அப்படின்னாங்க. நண்பர் ஒருத்தர் சொன்ன மாதிரி எல்லாமே ஹைட்ரஜன் சல்ஃபைடு பாமாக தான் போயின்னுக்குது, தாங்க முடியலைங்க. அந்த கர்நாடகா குற்றச்சாட்டுல பார்த்தீங்கன்னா இந்த கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளையில அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அண்ணனுடைய புழுகு எட்டு மணி நேரம் கூட தாங்கலை, எட்டு நிமிஷம் கூட தாங்கலை. இந்த பிஜேபி IT wing பதில் கொடுத்தாங்கன்னு நினைக்காதீங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கவங்களே அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணி அது ஒண்ணுமே இல்லை, டுபாக்கூர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ அதை பற்றியெல்லாம் அண்ணன் கவலையே படலை. இதில் பார்த்தீங்கன்னா கர்நாடகத்தில் காங்கிரஸை சார்ந்தவரே பதவியில் இருந்த ஒருத்தர் வந்து என்னங்க எப்படிலாம் சொல்றீங்க, இது நம்ம ஆட்சியில் இருக்கும்போது தானங்க இந்த ஓட்டர் லிஸ்ட் ரிவிஷன் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்ல போக, அதுக்கப்புறம் அவர் ராஜினாமா பண்ணாலும் ஒத்துக்க மாட்டோம், ராஜினாமா அவங்க திருப்பி கொடுத்துட்டு அவரை பதவியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு உத்தரவு போட்டாங்க காங்கிரஸ் கட்சி மேலிடம். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், ஆனாலும் அண்ணன் ராகுல் என்ன சொல்றாரோ அதுதான் ஃபைனல், நீங்கெல்லாம் யாரும் குரல் கொடுக்க கூடாது அப்படின்னு இன்னைக்கும் அவர் குரலை ஒடுக்கி வைத்தது இந்த காங்கிரஸ் ஹைகமாண்ட். சரி, இப்போ அடுத்தது வந்து ஹரியானா கையில் எடுத்துட்டு இருக்கார். இருபத்தஞ்சு லட்சம் போகஸ் ஓட்டு அப்படின்ட்டு என்னென்னவோ ஒரு கணக்கு சொல்றாருங்க. இதை பார்த்த உடனே நிறைய சில்வண்டுகள் அப்படியே குஷாலா குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பாம்பு போட்டுக்கிறாரு எங்க அண்ணன் அப்படின்னு. இது எவ்வளோ நேரம் அது நிற்கும், அது வந்து புஷ்ஷுன்னு நமுத்து போயிடும் அப்படின்றது கூட ஏற்கனவே கர்நாடக விஷயத்துல பாடம் கத்துக்க தவறிவிட்டார்கள் இந்த சில்வண்டுகள். இந்த மிட்டாய் மாமாக்கள் அவங்களும் பயங்கர குஷாலாயிட்டாங்க, இவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட் குத்துக்கிறாரு இவரு, இதெல்லாம் என்ன ஏது அப்படின்னு. ஆனால் அவங்களே இப்போ நொந்து போயிட்டு, ஏங்க தயவு செஞ்சு ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கெஞ்சுற நிலைமைக்கு வந்துட்டாங்க மிட்டாய் மாமாக்கள். இப்போ அந்த ராகுல் ஷோ அந்த பவர் பாயிண்ட்லாம் அங்கே வச்சு காமிச்சார் இல்லையா, அதை வந்த உடனே முக்கியமாக சில பேர் சொல்லிட்டு வந்தது, பிரேசிலில் இருக்க ஒரு மாடல், ஒரு நடிகை, அவங்க ஃபோட்டோ வச்சு இது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு இடத்துலையோ என்னவோ அவங்க பேர் லிஸ்டில் இருக்குது, அவங்க இவ்வளோ ஓட்டு போட்டுக்கிறாங்க. எப்படிங்க ஒரே நாளில் ஒரு இடத்துல போய் ஓட்டு போட்டு வரத்துக்கே நமக்கு சரி ரைட்டு, அவங்க வந்து இளைஞர் அப்படியே இருந்தாலும் எத்தனை இடத்துல ஓட்டு போட முடியும்? இதை விட முக்கியமாக இந்த விரல்ல தான் மை வைப்பாங்க, எத்தனை தடவை மை வச்சுக்கிட்டே இருப்பாங்க, மை அழிஞ்சு போனதா எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? நிஜமாவே அவங்க ஓட்டு போட்டாங்களா? இந்த விஷயத்தெல்லாம் யாரும் கவலைப்படவே இல்லைங்க. அவங்க போட்டோ ஓட்டர் ஐடென்டி கார்டில் இருக்குது அப்படின்னு சொன்னா, அப்போ பூத்துக்குள்ள வரும்போது அந்த மாடல் வந்து இந்தியாவுக்கு இன்னைக்குமே வந்ததில்லை அப்படின்றது இவர் அந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் முடித்த கொஞ்ச நேரத்திலேயே வெளில வந்துருச்சுங்க. அந்த மாடலே இன்ஸ்டாகிராம்லேயே என்னவோ ஒரு வீடியோ வேற போட்டிருந்தாங்க. அப்போ அவங்க இங்கே வரவே இல்லை அப்படின்னும் போது எலெக்ஷன் ஐடென்டி கார்டில் அவங்க ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு நம்ம ராகுல் சொன்னது உண்மையாக இருந்தால், பூத்துக்குள்ளே போகும்போது அவங்க இல்லைன்னும் போது வேற யாரோ தான் போயிருப்பாங்க. அப்போ அந்த பூத் லெவல் ஏஜென்ட் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியில யாருமே இல்லையா? அவங்கெல்லாம் எப்படி அலோவ் பண்ணாங்க? பாஜக தான் இந்த மாதிரி ஒரு போட்டோ வச்சு யாரையோ கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா போட்டோ தான் மாத்திருக்க முடியும், ஆளை மாற்ற முடியாது. இந்த ஓட்டுக்காக வந்து நம்ம அந்த மிஷன் இம்பாசிபிள் படத்துல வர மாதிரி மாஸ்க் எல்லாம் பண்ணி யாரோ ஒருத்தருக்கு போட்டு கூட்டு வர முடியுமா? இதெல்லாம் யாரும் யோசிக்கிறதாவே இல்லை போல இருக்குது. கடைசியா அந்த பேர் கூட தப்பா, அது வந்து ஆம்பளையா, அவர் போட்டோ எடுத்து அந்த போட்டோ வந்து சில சைட்ல வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு லைசன்சிங்னு கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. அவர் பேரை வந்து பொம்பளை பேருன்னு நினச்சிட்டு இப்படி ஒரு டுபாகூர் கலப்பி விட்டுனுக்குறாங்க. கூடவே எப்படி இந்த போட்டோ வந்தது அப்படின்னா, ஃபோட்டோஷாப் பண்ணி இந்த மாதிரி பவர் பாயிண்ட்ல சேர்த்துக்கிறாங்க அப்படின்னு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்ப புரியுதுங்களா? ட்ரம்ப் ஏமாத்தணும் அப்படின்னு இறங்கி ஏமாந்து போறாரு. ஆனா அண்ணன் ராகுலையே யாரோ ஏமாத்திருக்காங்க. ஸோ யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி எல்லாம் டுபாக்கூர் வேலை பண்ணி அதை ராகுல் கிட்ட கொண்டாந்து கொடுத்து, இந்த பாருங்க இதுதான் வந்து பயங்கரமான ஹைட்ரஜன் பாம், இதை கொண்டு போய் போடுங்க, அப்படியே இந்தியாவே ஆடி போடும் அப்படின்னு நல்லா அவர் தலையிட மிளகா அரைச்சிருக்காங்க. ஏற்கனவே கர்நாடகால பெங்களூர் விஷயத்திலையும் இந்த மாதிரி தான் யாரோ அவரை நல்லா ஏமாத்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஏமாந்துருக்கோமே, அதுக்கே ஒன்றும் ரியாக்ஷன் இல்லையே அப்படின்றத பத்திலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம இப்ப மறுபடியும் ஹரியானால யாரோ அவரை கொண்டாந்து தவறான தகவல்களை கொடுத்து ஏமாத்திக்கிறாங்க. அப்படியே கொண்டாந்து தான் ஏமாந்தது போதாதுன்னு மற்றவங்களும் ஏமாறணும் அப்படின்ட்டு ஒரு நல்ல எண்ணத்துல போல இருக்குது. இந்த மாதிரி ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் கொடுத்துட்டு போயிருக்காருங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் அந்த மாதிரி தான் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல யாரோ கேட்குறாங்க. உடனே அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த எஸ்ஐஆர் முறைகேடு. ஐயா சாமி, முதல்ல ராகுல் அவர்களுடைய அந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை முழுசா இவர் பார்த்தாரான்னு தெரியல. எஸ்ஐஆர் முறைகேடுன்னு சொல்லலை, ஓட்சோரின்னு சொல்லிக்கிறாரு. அது சரி, எஸ்ஐஆர் அப்படின்னாலே ஒவ்வொருத்தரும் அந்த எஸ்ஐஆருக்கு ஒவ்வொரு எக்ஸ்பான்ஷன் சொல்லின்னு டிஎம்கேல. அதனால அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேண்டாம். மோடி அரசாங்கம் வந்து ராஜினாமா செய்ய வேண்டுமா? ராகுல் சொல்றதெல்லாம் நம்புறது அப்படின்னு ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. சரி, அப்போ ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டுகளை எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருக்கவங்கள போட்டு தோச்சு காய போட்டாங்க. இப்ப இதுக்கு வந்து நம்ம தமிழக அமைச்சர் என்ன பதில் சொல்வாரு? மீடியா சொன்னது பொய், மீடியாலாம் வந்து பொய் பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னு வாரா. இதுல பாத்தீங்கன்னா ஒரே வீட்டுல ஐம்பத்தஞ்சு நோ அறுபதோ ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு ஒண்ணு குற்றச்சாட்டு வைத்திருந்தார். மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போய் செக் பண்ணிட்டாங்க. அது வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷமா கூட்டு குடும்பமா இருக்காங்களாம். அதுல ஒருத்தர் சொல்றாரு, அவங்க தாத்தாவோ கொள்ளு தாத்தாவோ, அவர் கூட பிறந்தவங்க எட்டு ஒன்பது பேரு, அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் நாலஞ்சு பசங்க இருக்காங்க, எல்லாரும் இந்த வீட்டில் தான் இருக்கும். குடும்பம் பெருக பெருக அந்த வீட்டை வந்து அது கொஞ்சம் பெரிய இடம் போல இருக்கு, அப்படி கொஞ்சம் விரிவாக்கி கட்டிட்டு வருவாங்க போல இருக்கு. ஸோ அது ஜாயிண்ட் ஃபேமிலி, ஒரே நம்பர் தான் வீட்டுக்கு, அதனால அத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஓட்டர்ஸ் இருக்காங்க ஒரே நம்பர்ல அப்படின்னு. அதையும் போய் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வெரிஃபை பண்ணிட்டாங்க. பார்த்தா அங்க வந்து இருநூறு வீடுகள் இருக்கான், உள்ளுக்குள்ள ஒரு பள்ளிக்கூடமே இருக்குதான். ஆனா எல்லாத்துக்கும் வந்து ஐம்பதோ என்னவோ அந்த ஓட்டு நம்பர் ஒன்னே ஒன்று தான் கொடுத்துருக்காங்களா. அந்த ஓட்டு நம்பர் கொடுத்ததும் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. ஸோ அங்கே வந்து கிட்டத்தட்ட அறுநூறு ஓட்டோ என்னவோ சொல்லியிருந்தாங்க. கரெக்ட், எல்லாத்துக்கும் ஒரே நம்பர் அந்த இரநூறு குடியிருப்புக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி அது நடந்திருக்கின்றது. எல்லாத்துக்கும் மேலே இவர் இந்த குற்றச்சாட்டுலாம் சொன்னார்ல, அறுபது ஓட்டு அறுநூறு ஓட்டு இதுவெல்லாம் சொல்லியிருந்தார் இல்லையா. அந்த தொகுதியில அந்த ஏரியால காங்கிரஸ் தான் அதிக வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இந்த மாதிரி அடிப்படை விஷயத்தெல்லாம் கூட யாருமே செக் பண்ண மாட்டாங்களா? இது கூட வெரிஃபை பண்ணாம, இல்ல எங்களெல்லாம் பார்த்தா என்ன மாங்காய் மடையன்னு நினைச்சீங்களா நீங்க? நீங்க என்ன ஒன்னா ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு போவீங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி நீங்களே கவலைப்பட மாட்டீங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி கிட்ட போயிட்டு ஏங்க இந்த பெங்களூர் விஷயத்துல ஏதோ சொன்னீங்களே அப்படின்னு கேட்டு பாருங்க, ஒண்ணுமே தெரியாது. பக்கத்துல ஜெயராம் ரமேஷ் இருந்தாருன்னா அன்னைக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்பாரு.
ஏதோ நீங்க பாட்டுக்கு வருவீங்க, ஏதோ ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லுவீங்க, அந்த கரசின் ஊத்திக்கிறாங்க பத்திக்கணும் இப்படிலாம் சொல்லுவீங்க, ஜென்சி அப்படின்னு உங்க கட்சியில இருக்கவங்க எல்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. எங்களெல்லாம் பார்த்தா என்ன தெரியுது உங்களுக்கு? நாங்களாம் என்ன பைத்தியக்காரங்க மாதிரி இருக்குமா உங்களுக்கு? கொஞ்சம் கூட ஒரு அக்கறையே இல்லாம நீங்க பாட்டுக்கு போற போக்கில் எதை எதையோ புழுகிட்டு திரிச்சிட்டு இருக்கீங்க. இந்த புழுகெல்லாம் கேட்டுட்டு நாங்க சும்மா இருக்கணும். ஏன்னா நீங்க வந்து அந்த சக்தி மிக்க செல்வாக்கு மிக்க ஆதிக்க சக்தியான குடும்பத்திலேருந்து வந்தீங்கல்ல, அதனால உங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, ஏங்க இவ்வளோலாம் குற்றச்சாட்டு சொல்றீங்களா, ரொம்ப சீரியஸா இருக்குதே, நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போடுவீங்களா அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் பார்த்து கொண்டே இருக்கின்றது, அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும் அப்படின்னு. எந்த விஷயத்துல கோர்ட்டுக்கு போகாம இருந்தாங்க? பெகசஸ்னு கோர்ட்டுக்கு போனாங்க, ஹிண்டன்பர்க்னு கோர்ட்டுக்கு போனாங்க, ரஃபேல்னு கோர்ட்டுக்கு போனாங்க. இதுல எங்க அண்ணன் மன்னிப்பு கேட்ட விஷயம் இல்லாம நடந்திருக்கு. இவங்க சொல்லுவாங்க சாவர்கர் பரம்பரை அப்படின்னு. அப்ப அதுக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போனவங்க இதுக்கு ஏன் போக மாட்டேன்றாங்க அப்படின்னா அந்த எலெக்ஷன் கமிஷன்ல சொல்லிட்டாங்க, இந்த பாருங்க இவ்வளோ குற்றச்சாட்டு இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு நீங்க பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் போடுறீங்கல்ல, சிம்பிளா இதோ ரெண்டே ரெண்டு பேஜ், இதுல ஐ ராகுல் அப்படின்னு போட்டு இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்க போதும் அப்படின்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேணாம், எலெக்ஷன் கமிஷன் மேலே தானே புகார் கொடுக்குறீங்க. அவங்க சொல்றாங்க ரிட்டனா ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பா, நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கூட கொடுக்காம ஓடி போய் நிற்கிறாருல ராகுல். அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க மிட்டாய் மாமாக்கள்லாம்? இந்த மாதிரி புழுகு மூட்டையெல்லாம் சுமந்துட்டு திரியணும் அப்படின்றது காங்கிரஸ்காரங்களுக்கு ஒன்னா தலையெழுத்தா இருக்கலாம், மக்களாகிய எங்களுக்கு கிடையாது. இன்னும் எங்களை முட்டாளுங்கன்னு நினைச்சிட்டு நீங்க இது மாதிரி புழுகு மூட்டைகளை தள்ளிட்டே போனீங்கன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, எப்போ ஒருத்தன் வந்து மற்றவங்களை முட்டாள்னு நினைக்கிறானோ அவன் தான் உண்மையான முட்டாள். இதுதான் வந்து சரித்திரம் நமக்கு சொல்லும் பாடம். அண்ட் அண்ணன் ட்ரம்பிடமிருந்து இன்னொரு வித்தியாசமும் இருக்கின்றது. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அவர் கூட இருக்கவங்கெல்லாம் ஏமாந்தா மாதிரி நடிப்பாங்க, அதை பார்த்து அவர் ஏமாந்து விடுகின்றார். ஆனா ராகுலை பொறுத்த வரைக்கும் சுத்தி இருக்கவங்க நம்புறாங்களா இல்லையா அதை பத்தி அவருக்கு கவலையே கிடையாது. சோசியல் மீடியா சுத்தி இருக்கவங்களை பத்தியே கவலைப்படலன்னும் போது சோசியல் மீடியாவில் என்ன சொல்றாங்கள பத்தி அவர் இங்க என்ன கவலைப்படுவாரா? அண்ட் சோசியல் மீடியாவெல்லாம் அவர் பார்க்கறதே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தாருன்னா அந்த பெங்களூர் விஷயத்திலேயே வந்து கழுவி காய போட்டாங்களே, நம்மளை யாரோ ஏமாத்தி போட்டானே, இதெல்லாம் வந்து ஹைட்ரஜன் பாம்னு சொல்லிட்டு ஹைட்ரஜன் சல்ஃபைடு பாம்பை கொடுத்துட்டு போட்டானே, நாரி போயிடுச்சே அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதையெல்லாம் அவர் பார்க்கறதே இல்லை போல இருக்கு. பாருங்க, யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து கொடுப்பாங்க, மண்டபத்தில் எழுதி கொடுக்கறத கொண்டு போய் படிக்கிற மாதிரி நினைச்சிட்டார் போல இருக்குது அவரு. இந்த மாதிரி நான் ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டேன்னா ஜனங்க ஏத்துக்கின்னு தான் ஆகணும், அது தலையெழுத்து அப்படின்னு நினைச்சிட்டார் போல இருக்குது. சரி, ரைட்டு, காங்கிரஸ்காரர்களுடைய தலையெழுத்து இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. ரைட், இப்ப நம்ம அண்ணன் ட்ரம்ப் அவர்கள் விஷயத்துக்கு வருவோம்.
இவர் வந்து பார்த்தீங்களா அமெரிக்கா வளர்கின்றது, வந்து இது மாதிரி நிறைய பணம் வருது, எல்லாம் சீனா அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகள்லாம் கட்டின்னுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு. ஆனால் அமெரிக்கர்கள் தான் இந்த வரியை கட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதான் அங்கே இருக்க மக்களுக்கு புரிய ஆரம்பித்திருக்கின்றது. அதனால தான் பார்த்தீங்கன்னா தேர்தல்கள்லாம் செம்ம அடி சம்மட்டி அடி வாங்கிட்டு இருக்காருங்க. மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னாரு. ஆனால் இது வந்து அமெரிக்காவை கிரேட் ஆக்குவது இல்லை. இப்போ இந்த செய்தியை பாருங்க. அமெரிக்கா வந்து அந்த டெக்னாலஜியில் உச்சாணி கொம்புல இன்னி வரைக்கும் இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அங்கே ஆர்என்டி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு இந்த யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரி நிறைய கிராண்ட் கிடைக்குங்க. இதை வச்சு தான் அவங்க வந்து உச்சாணி கொம்புல இன்னி வரைக்கும் இருந்துட்டு வராங்க. ஆனால் இனிமே அது வந்து தொடராது. இப்போ அமெரிக்காவில் வந்து யூனிவர்சிட்டிகளுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை வச்சிருக்கார். கிராண்ட்டை நிறுத்துவேன்றாரு, அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. சி அவர் வந்து அந்த போடுற கண்டிஷன்ஸ்லாம் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அங்கே ரிசர்ச் பண்ணுறவங்க அதையெல்லாம் ஏன் சீரியஸாக எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. நீங்கள் ரிசர்ச் பண்ணணும்னா ரிசர்ச் மட்டும் பண்ணிட்டு போங்க. நீ இதில் தான் ரிசர்ச் பண்ணணும், இந்த ஃபீல்டில் தான் ரிசர்ச் பண்ணணும், இல்லை இந்த ரிசர்ச் ஃபைண்டிங்ஸை வந்து எங்ககிட்ட தான் கொடுக்கணும் அப்படிலாம் அவர் கண்டிஷன் போடல. தேவையில்லாமல் ரிசர்ச்சுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை யூனிவர்சிட்டியில் கொண்டு வந்து நுழைக்காதீங்க, இதுதான் அவருடைய கண்டிஷன். ஆனால் இதை கூட ஏற்றுக்க முடியாமல் இப்போ யூரோப்பியன் யூனியன் பக்கம் போயின்னுக்கிறாங்களா இந்த செய்தியை பாருங்க. யூரோப்பியன் யூனியன்ல ஆஹா டேலண்ட் எல்லாம் நம்ம பக்கம் வருதா அப்படின்னு. ஆனால் இவங்க பணம் கொடுத்தா மட்டும் கிராண்ட் கொடுக்குறாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன் ரிசர்ச்சுக்கு, அதை வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லுங்க. இப்போ அமெரிக்காவில் நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதை ப்ராடக்டாக கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனால் யூரோப்பியன் யூனியனில் போயிட்டு நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்கன்னா லெட்டஸ் சே இப்போல்லாம் வந்து பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் இவ்வளோ தான் மைலேஜ் கொடுக்குது பெட்ரோல் காரு. இவங்க ஏதோ ரிசர்ச் பண்ணி ஐம்பது கிலோமீட்டர் கொடுக்குற மாதிரி பைக்கு மாதிரி ஒரு கார் இன்ஜின் கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னால் எல்லாம் கரெக்டு தாங்க. ஆனால் நம்பூர் கார்லாம் விற்கிறது இல்லை, china கார் தான் விற்குது. அவங்க பேட்டரி கார் நிறைய வச்சுக்கிறாங்க. நீங்கள் கண்டுபிடிச்சிங்க ஐம்பது கிலோமீட்டர் போகிற மாதிரி, ஆனால் இதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்ற பிரச்சனை தான் வரும். ஸோ இங்கே இவங்க ரிசர்ச் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை யூரோப்பியன் யூனியனில் போய் பண்ணீங்கன்னா சரிங்க அதை பண்ணிட்டு என்னங்க பண்ணுறது அப்படின்வாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அடுத்தது இந்த என்விடியா சீஃப் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த போட்டியில் சீனா தான் மேலே வருது, நம்ம தோத்துனுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த பிளாக்வெல் சிப்ஸ்ன்னு நினைக்கிறேன், இதுதான் வந்து அந்த ஹை எண்ட் சிப்ஸ் அந்த ஏஐக்கு, இதை சீனாக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு தடை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஹெச் டூ ஓ அன்றைக்கே சொன்னோம் இல்லையா, அது வந்து ரொம்ப water down version, less efficient chips, அது அதைத்தான் ஏற்றுமதி பண்ணலாம்னு சொன்னாங்க. இப்போ அதுவும் வந்து தடை கொடுக்க போகிறேன் அப்படின்னாரு. ஃப்ளிப் ஃப்ளாப் திடீர்னு ஒரு நாள் பார்த்தா நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் என்விடியா சீஃப் அந்த கம்பெனியோட நேராக பேசிக்கோங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மதம் இல்லை அப்படின்றாரு. திடீர்னு இன்னொரு நாள் பார்த்தா ஆ எதையும் நீ வந்து அனுப்பக்கூடாது அப்படின்றாரு.
மண்டை குழம்பி போயிருக்காரு அந்த என்விடியா சீஃப். ஆனா china வை பொறுத்த வரைக்கும் நீ என்னடா சிப்பு கொடுக்கறது, உங்க ஊர்லேருந்து ஒன்றா பொட்டேட்டோ சிப்ஸ் சொன்னா கூட இந்த இன்டகிரேட்டட் சிப்ஸை நாங்களே தயாரிச்சுக்கிறோம் அப்படின்னு அவங்க லீப்ஸ் அண்ட் பவுன்ஸ் மேலே போய் நேக்குறாங்க. அந்த என்விடியாவில் சொல்றாங்க, அங்கே வந்து பவர் காஸ்ட் சீப்பாக இருக்குது, அமெரிக்காவில் எல்லா காஸ்ட்டுமே வந்து அதிகம் தாங்க, என்ன பண்ண முடியும், அதனால china வந்து மேலே மேலே ரொம்ப வேகமாக போயின்னுக்கிறாங்க, நம்ம அந்த ரேஸ்ல தோத்துட்டோம் அப்படின்றாரு. இதுல இவர் எங்க அமெரிக்காவை மறுபடியும் கிரேட் ஆகிறது? இப்போ சுப்ரீம் கோர்ட்ல கேட்டிருக்காங்க, அந்த டாரிஃப் போடுறதுக்கு பிரசிடென்ட்டுக்கு பவர் இருக்கா இல்லையா? இந்த கொஸ்டின் நவம்பர் அஞ்சாம் தேதி விசாரணைக்கு வருதுன்னு சொன்னோம் இல்லையா? கிட்டத்தட்ட நாற்பது பேர் தரப்பிலிருந்து பிரீஃப் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இதுல பத்து மட்டும்தான் பிரசிடென்ட்டுடைய டிசிஷனுக்கு ஆதரவாக. இதெல்லாம் நம்ம ஊரில் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அந்த மாதிரி இவங்க கிட்டத்தட்ட முப்பது பேர் வந்து இந்த மாதிரி போடுறதுக்கு பவர்ஸே கிடையாது. இதுல ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இந்த பாருங்க, இது வந்து ரொம்ப முக்கியமான கேஸு, இது வந்து பவர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நாடே நாசமாய் போய்விடும் அப்படின்னு. நீங்க டாரிஃபை போடக்கூடாது அப்படின்னு பாலிசி மேட்டர்ல சுப்ரீம் கோர்ட்டோ இல்லை வேற யாருமோ உள்ள நுழையலை. அந்த டாரிஃபை போடுவதற்கான ப்ரொசீஜர் என்ன, அதை சரியா ஃபாலோ பண்றீங்களா? இதுதான் அமெரிக்க கான்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும், அவங்களுடைய ஆட்சி அமைப்பை பொறுத்த வரைக்கும் அந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் அப்படின்றதுக்கு ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் நான் வச்சதுதான் சட்டம், வானளையாவை அதிகாரம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு வந்து உக்காரக்கூடாதுன்றதுக்காகத்தான் அவ்வளோ செக்ஸ் அண்ட் பேலன்சஸையும் அன்னைக்கு வந்து அவ்வளோ ஆழமா யோசிச்சு கொண்டு வந்தாங்க. இப்போ உட்காந்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இப்போ இதுல என்ன சொல்றாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து பவர்ஸ் இல்லைன்னு சொன்னாலுமே அதை பத்திலாம் கவலைப்படாம வேற ஏதாவது ஒரு லூப் ஹோலை கண்டுபிடிச்சு அது வழியா இவங்க டாரிஃபை கண்டினியூ பண்ணுவாங்க இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆர் மேபி நான் சுப்ரீம் கோர்ட்டு நான் உங்களெல்லாம் வந்து ஜனங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா, எனக்கு தான் ஓட்டு போட்டாங்க, அதனால நான் சொல்றது தான் சட்டம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு இனிமேல் ஃபண்டிங்கே கிடையாது அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கியூபன் மிசைல் கிரைசிஸ், இதை வந்து யூஎஸ்எஸ்ஆர்ல கரிபியன் கிரைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல அமெரிக்கா தான் அடி வாங்கியது உண்மையாக. அதே மாதிரி இன்னைக்கு வெனிசுவேலாவை சுத்து போட்டுனுக்கிறார் அண்ணன் ட்ரம்ப். இதுலயும் வந்து அமெரிக்கா எப்படி அடி வாங்க போறது அப்படின்றத அடுத்த பதிவுல விளக்கமா பார்க்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.